பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உண்மையான தேசப்பற்றாளர் என சட்டத்தரணி உதய பிரபாத் கம்மன்பில தெரிவிக்கின்றார். சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஒரு சொல்லையேனும் கூறவில்லை என அவர் குறிப்பிட்டார்.
පිල්ලයන්ගේ නීතිඥයා මගේ මිත්‍රයෙක් අප්‍රේල් මාසේ නව වෙනිදා
பிள்ளையானின் சட்டத்தரணி எனது நண்பராவார். ஏப்ரல் ஒன்பதாம் திகதி அந்த சட்டத்தரணியின் கனிஷ்ட சட்டத்தரணி ஒருவர் பிள்ளையானை சந்திப்பதற்காக சிஐடிக்கு சென்ற போது அவருக்கு அதற்கான சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பாக சட்டத்தரணி என்னிடம் கூறிய போது பிள்ளையானின் குடும்பத்தினரை வந்து என்னை சந்திக்குமாறு அறிவித்தேன். சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய இந்த விடயத்தை சிஐடியின் பணிப்பாளருக்கு நான் தெளிவுபடுத்தினேன். நீங்கள் எழுத்து மூலம் வேண்டுகோள் விடுத்தால் நான் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி தீர்மானம் ஒன்றை வழங்க முடியும் என அவர் கூறினார். இதற்கமைய சட்ட ஏற்பாடுகளை சுட்டிக்காட்டி பிள்ளையானை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு நான் ஒரு சட்டத்தரணியாக பணிப்பாளருக்கு கடிதம் அனுப்பினேன். மூன்று மணித்தியாலங்களுக்குள் மீண்டும் என்னை தொடர்பு கொண்டு கூறினார். ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி பழைய வருடத்தில் காலை பத்து மணிக்கு எனக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்க முடியும் என கூறினார். நான் பிள்ளையானுடன் சுமார் முப்பது நிமிடங்கள் கலந்துரையாடினேன். அந்த சந்தர்ப்பத்தில் நான்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் எம்மை செவிமடுத்தவாறு அங்கிருந்தனர். பிள்ளையான் என்பவர் புலி பயங்கரவாதத்தை கைவிட்ட ஒருவர் மாத்திரமல்ல, புலி பயங்கரவாதத்திற்கு எதிராக எமது தாய்நாட்டிற்காக போராடிய உண்மையான தேசப்பற்றாளர் என்பதை நாம் அனைவரும் நினைவிற்கொள்ள வேண்டும். இன்று அவருக்கு எதிராக உள்ள குற்றச்சாட்டு என்ன? இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அப்போதைய கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தராக பதவி வகித்த பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தை காணாமலாக்கியதாக கூறியுள்ளனர். இத்தகைய குற்றச்சாட்டு உள்ளதாக பிள்ளையான் அறிந்திருக்கவில்லை. இலங்கையர்கள் பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு சமூகம், சிங்கள இனத்தவர்கள் செய் நன்றி அறியாதவர்கள் அல்லவென்பதை காண்பிப்பதற்காகவே நான் அவருக்காக முன்னிலையாகின்றேன். முழு தேசத்திற்கும் செய் நன்றி அறிதல் தொடர்பிலான பாடத்தை நான் இன்று நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றேன்.
සිංහල ජාතිය ගුණමකුවන්න ඕන බව පෙන්වා සිටින්න. මා අද ඉටු කරමින් ඉන්නේ සමස්ත ජාතියටම කෙලෙහි ගුණයේ පාඩම සිහිපත් කිරීමයි.
பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தனுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் உள்ள விளக்கம் தொடர்பிலும் இங்கு தெளிவுபடுத்தப்பட்டது.
මම පිල්ලයන් හමු වෙන්නේ අප්‍රේල් මාසේ දහතුන් වෙනිදා. ඔහුගෙන් මම මේ පිළිබඳ ප්‍රශ්න කළා. පාස්කු ප්‍රහාරය පිළිබඳ ඔහු කිසිම
நான் பிள்ளையானை ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சந்தித்தேன். அவரிடம் நான் இது தொடர்பில் வினவினேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அவர் எந்தவொரு சொல்லையும் கூறவில்லை என்பதை ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி அவரை சந்தித்தவர் என்ற வகையில் நான் மிகவும் பொறுப்பாக கூறுகின்றேன். அது மாத்திரமல்ல, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கதைப்பதற்கு முதலில் அவரது மூளையை பரிசோதிக்க நேரிடும். தாம் ஒரு நரி என ஏற்றுக்கொள்ளும் வரை முயலை தாக்கும் நடைமுறையை பயன்படுத்தி சூத்திரதாரி ஒருவரை உருவாக்கிக் கொள்ள போலீசார் முயற்சிக்கின்றனர்.
මොලේ මුලින් පරීක්ෂා කරන්න සිද්ධ වෙනවා. විශේෂයෙන්ම පොලිසිය හදනවා තමන් නරියෙකු කියලා පිළිගන්නාතුරු හාවාට පහර දීමේ න්‍යාය භාවිතා කරලා පාස්කු මහමොළකරුවෙකු බිහි කරගන්න.
தற்போது நடைபெற்று வருகின்ற பல்வேறு விசாரணைகள், அந்த சம்பவங்களுடன் காணப்படும் தொடர்புகள் குறித்து இன்று கண்டியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜாதிசவிடம் கேள்வி எழுப்பினர். அதற்கு அமைச்சர் இவ்வாறு பதிலளித்தார்.
ඔබට පේනවා ඇති නේද අල්ලස් කොමිසම යලි සක්‍රිය වෙලා
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மீண்டும் செயற்றுணர்வோடு செயற்படுவதற்கு ஆரம்பித்துள்ளதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். கடந்த காலத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஃபைல்கள் தொடர்பில் இப்போது விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோன்று குற்றப்புலனாய்வு திணைக்களமும் மீண்டும் விசாரணைகளை துரிதப்படுத்தியுள்ளது. சட்டமாதிபர் திணைக்களம் ஊடாக இப்போது மீண்டும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகின்றது. இவ்வாறு சட்டத்தின் பக்கத்திலிருந்து செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் நிறுவனங்களூடாக முன்னெடுக்கப்படுகின்றன. அரசாங்கம் அதற்கு தேவையான வசதிகளை மாத்திரம் ஏற்படுத்திக் கொடுக்கின்றது. இந்த மோசடிகள், ஊழல்கள், கொலைகள் மற்றும் அரசியல் குற்றங்கள் எவ்வளவு பாரதூரமானது நீங்கள் சிந்திப்பீர்களாயின் இவை இவ்வளவு பெரிய வலையமைப்பினூடாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் காண முடியும். தற்போது பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில மாறியுள்ளார். கம்மன்பில இந்த நாட்டில் வழக்காடுவதை மக்கள் காணவில்லை. இருப்பினும் பிள்ளையான் தனது சட்டத்தரணியாக கம்மன்பிலவை தெரிவு செய்துள்ளதோடு கம்மன்பில பிள்ளையானின் வழக்கினை பொறுப்பேற்றும் இருக்கின்றார். இவை வெறும் அரசியல் கொலைகள் அல்ல, இவை சதித்திட்டங்கள். அந்த நூல் பந்தே தற்போது அவிழ்க்கப்படுகிறது.
කුමන්ත්‍රණ ඒවැ ඒ නූල් බෝලේ තමයි මේ ලිහෙමින් පවතින්නේ.
අපිටත් බොහොම සන්තෝෂයෙන් එහෙම නැත්නම් අපිටත් හිත හදාගෙන පැත්තකට වෙන්න තිබ්බා.
இந்த விடயங்கள் தெரிவிக்கப்படாமல் இருந்திருந்தால் நாம் மனதை தேற்றிக் கொண்டிருந்திருக்கலாம்.
මේ කරුණු කරුණු ඉස්සරහට ආවේ නැත්තම් මොනවාද කරුණු?
இந்த விடயங்கள் என்ன?
මේක පිටුපස්සේ කුමන්ත්‍රණයක් තිබ්බයි කියලා.
இதன் பின்னணியில் ஒரு சதி இருந்ததாக கூறப்பட்டது. இந்த பேரழிவுக்கு பின்னால் உள்ள சூத்திரதாரிகளை அடையாளம் காணாமல் இருக்கும் வரை இந்த நாட்டின் பாதுகாப்பு நிலையாக இருக்காது.
ව්‍යසනයේ පිටුපස හිටපු මහා මොලකරුවන් කවුද කියලා හඳුනා ගන්න ගන්නේ නැති තරම් තාක්කල් මේ රටේ ආරක්ෂාව අස්ථිරයි කියලා.
අපේ ප්‍රධානම කාරණා පහක් දැනට තියෙනවා. ඒ පහ ගැන අනිවාර්යයෙන්ම අපි විශ්වාස කරනවා.
எமக்கு ஐந்து பிரதான விடயங்கள் உள்ளன.
විමර්ශනය කරන්න ඕන කියන පළවෙනි කාරණය තමයි දෙහිවල ට්‍රොපිකල් ඉන් කැපුම් හලේදී බෝම්බ පිපිරලා මරණයට පත්වෙච්ච අබ්දුල් ලතීෆ් මොහමඩ් ජමීල්.
அந்த ஐந்து விடயங்கள் தொடர்பில் கட்டாயமாக விசாரணைகள் இடம்பெற வேண்டும் நாம் எதிர்பார்க்கின்றோம். முதலாவது விடயம் தெஹிவளை ட்ரோபிக்கலின் விடுதியில் குண்டு வைத்துவிட்டு உயிரிழந்த முகமது ஜமீல் தொடர்பிலான விடயம்.
බොහෝ දෙනෙක් ජමීල් අමතක කරලා තමයි විමර්ශන කරන්නේ. ඒ වගේම තමයි සහරාන් එක්ක සම්බන්ධ වෙච්ච අබුහින් කියන පුද්ගලයා.
அதிகமானோர் ஜமீலை மறந்து விசாரணைகளை மேற்கொள்கின்றனர்.
අද වෙනකන් කිසිම කෙනෙක් අනාවරණය කරගෙන නැහැ අබුහින් කියන කවුද.
அதேபோன்று சஹ்ரானோடு தொடர்புபட்ட அபுஹுன் என்ற நபருடைய தொடர்பிலான விடயம்.
පස්සේ පහුගිය ආණ්ඩු කාලේ මැරුණා කියලා කියපු සාරා ජස්මින් සම්බන්ධයෙන් හරි විමර්ශනයක් තවම වෙලා නැහැ.
அபுஹுன் என்பவர் யார் என்பதனை இதுவரை எவரும் கண்டுபிடிக்கவில்லை. கடந்த அரசாங்கம் மரணித்ததாக கூறிய சாரா ஜஸ்மின் தொடர்பிலான சரியான விசாரணைகள் இதுவரை இடம்பெறவில்லை.
මුලින්ම ජමීල්ට ගියොත් එහෙම T I D එක ජමීල්ට ගෙනලා දෙදහස් දහඅටේ කටුත්තරයක් පවා ලියාගත්තා.
முதலில் டிஐடி ஜமீலை அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்தது.
ළඟින්ම ඔවුන් ගැන හොයලා බලලත් ජමීල් පුපුරවා ගන්නකම් ඒගොල්ලන්ට හොයාගන්න බැරි වුණේ ඇයි?
பின்னர் ஜமீல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளும் வரை ஏன் அவர்களால் அதை நிறுத்த முடியவில்லை?
ඒ වගේම තමා මේ විමර්ශනවලදී සාක්ෂි දීලා තියෙන සාක්ෂි එකිනෙකට පරස්පර.
அதேபோல் இந்த விசாரணையின் பொழுது சாட்சியங்கள் வழங்கியுள்ள சாட்சியங்களில் ஒன்றுக்கொன்று முரணாக காணப்படுகின்றன. அந்த முரண்பாடுகள் தொடர்பிலாவது சரியான விசாரணைகள் இதுவரை இடம்பெறவில்லை.
පරස්පරතා ගැනවත් තවම හරියට හොයලා නැහැ, විමර්ශනයක් කරලා නැහැ. දෙදහස් දහනවය අප්‍රේල් විසි වෙනිදා ජමීල් හවස හතරයි දාහතර විතර හෝටලයට ඇවිදිල්ලා තාජ් හෝටල් ඇවිදිල්ලා කාමරය වෙන් කරගෙන කාමරයට ගිහිල්ලා පිට වෙලා යනවා.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி ஜமீல் மாலை நான்கு பதினேழு அளவில் தாஜ் ஹோட்டலுக்கு சென்று அறையொன்றை ஒதுக்கிவிட்டு அங்கிருந்து வெளியே சென்றுள்ளார்.
පහුවදා ආයේ උදෑසන හතයි ගානට එතෙන්ට ඇවිදිල්ලා ජමීල් කාමරය ගාවට ගිහිල්ලා නැවත ඇවිදිල්ලා වෙනත් යතුරක් ඉල්ලනවා.
மீண்டும் மறுநாள் காலை ஏழு மணிக்கு அவ்விடத்துக்கு வந்துள்ளார். பின்னர் அங்கு வந்து அந்த அறைக்கு அருகில் சென்று மற்றொரு திறப்பை கேட்டுள்ளார்.
එතකොට ජමීල්ට කලින් තිබ්බ යතුර බාර දීලා තිබ්බේ නෑ.
ஜமீலுக்கு ஏற்கனவே வழங்கியிருந்த திறப்பை அவர் மீண்டும் கையளித்திருக்கவில்லை. அந்த திறப்பு யாரிடமிருந்தது?
ඒ යතුර කාගේ ළඟද තියෙන්නේ?
விசாரணைகளின் பொழுது அந்த திறப்புக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் எந்த முன்னேற்றமும் இல்லை.
මේ විමර්ශනවලදී යතුරු හොයාගෙනත් නෑ. ඒ යතුරට මොකද වුනේ කියලා හොයාගෙනත් නෑ.
அதேபோன்று காலை எட்டு ஐம்பத்தி ஒன்று அளவில் தொலைபேசி அழைப்பொன்று கிடைத்தது.
ඒ වගේම තමයි උදෑසන අටයි පනස් එකත් අටයි පනස් හතරත් අතර ජමීල්ට කෝල් එකක් එනවා.
அந்த தொலைபேசி அழைப்பை யார் ஏற்படுத்தினர் என்பது தொடர்பிலும் இதுவரை கண்டறியவில்லை.
අද වෙනකන් හොයාගෙන නෑ ජමීල්ට කවුද කෝල් කරේ කියලා.
அந்த தொலைபேசி அழைப்பின் பின்னர் ஜமீல் அங்கிருந்து புறப்பட்டுச் செல்கின்றார்.
ඒ කෝල් එකෙන් පස්සේ තමයි ජමීල් නැගිටලා පිට වෙලා යන්නේ.
அதேபோன்று ஜமீலின் மனைவிக்கு காலை எட்டு முப்பது அளவில் வாய்ஸ் மெசேஜ் ஒன்று
ඒ වගේම ජමීල්ගේ
උදේ අටයි තිහට බිරිඳට වොයිස් මැසේජ් එකක්, වොයිස් මැසේජ් තුනක් එනවා.
கிடைக்கின்றது. அவ்வாறு மூன்று வாய்ஸ் மெசேஜ்கள் அவருக்கு கிடைத்துள்ளன. அந்த செய்தியில் ஒருவருடைய குரல் கேட்கின்றது.
මේ වොයිස් මැසේජ් තුනේ මේ මේ තුනේ කටහඬක් ඇහෙනවා.
அவ்வாறு என்றால் அந்த குரல் பதிவில் இருக்கின்ற சிறுவர்களின் குரல் பதிவு எங்கிருந்து வந்தது என்பது தொடர்பிலும் எவ்விதமான விசாரணையும் இல்லை.
කාමරයේ ඇතුලේදී නම් මේක එව්වේ කාමරේ ළමයි හිටියද? මේ ළමයි කටහඬ කාගේද?
உண்மையான கதையை மறைப்பதற்காக ஜெமீலை பயன்படுத்தி யாராவது அதனை ஒளிப்பதிவு செய்து அனுப்பியுள்ளார்களா, இல்லாவிட்டால் ஜெமீலின் மனைவி பொய் கூறுகின்றாரா?
මේ ගැන කිසිම විමර්ශනයක් කරලා නැහැ. මේක ඇත්ත කතාව වහන්න කවුරු හරි කෙනෙක් ජමීල් ලව්වා පිටත පුරවලා මේක එව්වද? එහෙම නැත්නම් ඔහුගේ කාත බොරුවක්ද කියන්නේ?
வாய்ஸ் மெசேஜ் இருக்கின்றது.
ජමීල්ගේ බිරිඳ බොරුවක්ද කියන්නේ?
அந்த மெசேஜ் வந்த தொலைபேசி இலக்கம் இல்லை.
වොයිස් මැසේජ් එක තියෙනවා, ආපු අංකේ නෑ.
இன்று வரை விசாரணைகள் மேற்கொண்டவர்கள் அந்த தொலைபேசி இலக்கத்தை இதுவரை கண்டுபிடிக்கவில்லை.
අද වෙනකන් මේ සම්බන්ධයෙන් විමර්ශනය කරපු අංශ මේ දුරකථන අංකය අනාවරණය කරගෙන නැහැ.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஜெமீல் புறப்பட்டுச் சென்றுள்ளார்.
දෙදහස් දහනවය අප්‍රේල් දහනව වෙනිදා ජමීල් පිට වෙලා යනවා.
பின்னர் இருபத்தி ஓராம் தேதி குண்டு வெடிக்க வைக்கப்பட்டது.
එයා පුපුරවගන්නේ විසි වෙනිදා.
பின்னர் டிஐடியின் குழு ஒன்று ஜெமீலின் வீட்டுக்கு சென்றது.
උනාට පස්සේ T I D ත්‍රස්ත මර්දන හා විමර්ශන කොට්ටාශ නිලධාරීන් කණ්ඩායමක් ජමීල්ගේ ගෙදරට යනවා.
அதனை அடுத்து டிவிஆர் இயந்திரத்தை அவர்கள் எடுத்துச் சென்றுள்ளார்கள். ஜமீல் வீட்டிலிருந்து வெளியே சென்ற நாளில் காலை எட்டு முப்பதிலிருந்து டிஐடி அதிகாரிகள் வீட்டுக்கு வரும் வரையான காலப்பகுதியில், அதாவது இருபத்தி ஓராம் தேதி மாலை இரண்டு முப்பது வரையான காலப்பகுதியில் பதிவான காட்சிகள் அதில் இருக்கவில்லை.
T V R යන්ත්‍රය ඒගොල්ලෝ ගලවගෙන යනවා. හැබැයි පාස්කු ඉරිදා මේක ගැන හොයපු ජනාධිපති කොමිෂන් සභාවට ඒවා ගේද්දි දෙදහස් දහනවය අප්‍රේල් දහනවය කියන්නේ ජමීල් ගෙදරින් පිට වෙලා ගිය දවසේ උදේ අටේ ඉඳන් T I D නිලධාරීන් එන වෙලාව දක්වා දෙදහස් දහනවය අප්‍රේල් විසි එක හවස දෙක දෙකයි දෙකයි තිහ වෙනකන් දර්ශන විතරක් කියලා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் முதலாவது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் இராணுவ புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று ஜமீலின் வீட்டுக்கு சென்றுள்ளது. அதேபோன்று ஜமீலோடு கொடுக்கல் வாங்கல் செய்த குழு ஒன்று இருக்கின்றார்களா என்ற சந்தேகம் நிலவுகின்றது.
ඒකේ පටිගත වෙලා තියෙනවා පාස්කු ඉරිදා බොම්බ ප්‍රහාරයේ පළවෙනි බොම්බ ප්‍රහාර මාලාව එල්ල වුණාට පස්සේ යුද හමුදා බුද්ධි අධ්‍යක්ෂ මණ්ඩලයේ කණ්ඩායමක් නිලධාරීන් ටිකක් ජමීල් ගෙදරට යනවා.
இதன் காரணமாகவா அந்த காட்சிகள் அழிக்கப்பட்டன என்ற சந்தேகம் நிலவுகின்றது. தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் ஜமீலுக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று கிடைத்த பின்னர் ஜமீல் அங்கிருந்து வெளியே சென்றார். எனவே அது தொடர்பில் விசாரணை செய்ய வேண்டுமல்லவா?
ඒ වගේම ජමීල් එක්ක තව ගනුදෙනු කරපු අය එතන ඉන්නවද කියලා බරපතල සැකයක් තියෙනවා මේවා ඩිලීට් කරන්න.
எனினும் இதுவரையில் அந்த தொலைபேசியை கண்டுபிடிக்கவில்லை. ஜமீல் மற்றும் சஹ்ரான் உள்ளிட்ட குழுவினர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி பையத் செய்தமைக்கான காட்சி வெளியானது.
තාජ් එකේදී පේනවා ජමීල්ට කෝල් එකක් එනවා. එතකොට බෑග් එක වහලා ජමීල් පිට වෙලා යනවා. බිරිසා පල්ලේ ෆෝන් එක තියෙනවා, ඒකේ ෆෝන් එක.
அதில் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி ஒன்று இருந்தது.
එතකොට ඒක විමර්ශනය කරන්න ඕන කාරණයක් නෙමෙයිද?
துப்பாக்கிக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை.
හැබැයි අද වෙනකන් ෆෝන් එක හොයාගෙන නෑ.
அடுத்த விடயம், அபுஹின் யார் என்பது தொடர்பில் இதுவரை தெரியவில்லை.
මේ ගැන විමර්ශනය කරලත් ජමීල් සහ සහරාන් ඇතුළු පිරිස දෙදහස් දහනවය අප්‍රේල් විසි වෙනිදා දවල් බයියත් කළා කියලා දර්ශන ආවේ.
உண்மையில் யார் அந்த அபுஹின்? ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ரில்வான் தரப்பினர் குண்டை வெடிக்க வைக்க முன்னர் அபுஹின் அவர்களோடு பேசியுள்ளார்.
අප්‍රේල් විසි වෙනිදා ඒ දර්ශනවල ස්පෑම් ටවර් එකකින් කළා කියන මේ දර්ශනවල තියෙනවා පී පනස්හය ගිනි අල්ල.
அது தொடர்பில் எவ்விதமான விசாரணையும் இதுவரை இடம்பெறவில்லை. அதேபோன்று மற்ற மிக முக்கியமான விடயமே சாரா ஜஸ்மின் தொடர்பிலான விவகாரம்.
අද වෙනකන් මේ පී පනස්හය ගිනි හොයාගෙන මේ කාරණේ විමර්ශන කරද්දී අබුහින් කියන්නේ කවුද කියලා, ඇත්තටම කවුද අබුහින්?
சாரா உயிரிழக்கவில்லை என்பதற்கான போதுமான சாட்சியங்கள் உள்ளன. சாரா தப்பிச் செல்லவில்லை என்றால் யார் தப்பிச் சென்றார் என்பதனையாவது கூற வேண்டுமல்லவா?
අප්‍රේල් විසිහය වෙනිදා වෙඩි වලල්ල පුපුරවගත්තයි කියන්න කලින් අබුහින් කතා කරලා තියෙනවා ඒගොල්ලෝ.
அசாத் மௌலானாவின் கருத்து மிகவும் முக்கியமானது. அவர் ஒரு நீண்ட விளக்கத்தை வழங்கியுள்ளார். ட்ரோபிக்கல் இன்னில் வெடிக்க வைத்துக் கொள்ள முன்னர் தாஜ் சமுத்ராவில் வெடிக்க வைக்காத நிலையில் முன்னாள் இராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் சுரேஷ் சலே தொடர்பு கொண்டு ஜெமீலை அங்கிருந்து வெளியேற்றியுள்ளதாக கூறியுள்ளார்.
මේ සම්බන්ධයෙන් කිසිම විමර්ශනයක් අද වෙනකන් වෙලා නැහැ. ඊළඟට තවත් වැදගත් කාරණයක් තමයි සාරා ජස්මින්. සාරා මරුන්නේ නැහැ කියන්නේ ප්‍රමාණාත්මක ඕන තරම් තියෙනවා.
கம்மம்பிள்ள வெளியிட்ட அறிக்கையிலேயே மௌலானா தரப்பினருக்கு சஹ்ரான் குழுவோடு தொடர்பு இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
අඩුතරමේ සාරා නෙමෙයි නම් පැනලා ගියේ කවුද පැනලා ගියේ කියලාවත් හොයන්න බැහැ. මේ හන්සි සසාත් මෞලානා කියන පුද්ගලයා ලංකාවේ ප්‍රකාශයක්.
அவ்வாறென்றால் அவர்கள் யாருக்காக பணியாற்றியுள்ளார்கள்?
ඉතින් එකක් තියෙනවා ජමීල් කියන පුද්ගලයා එකේ පුරගත්ත පුද්ගලයා තාජ් සමුද්‍රායකයේදී හිටපු යුද හමුදා බුද්ධි අධ්‍යක්ෂකවරයා කතා කරලා සලේ මහත්මයා කතා කරලා ජමීල් එතනින් ගන්න කිව්වා.
அதேபோன்று சேனல் ஃபோர் அலைவரிசையில் சுரேஷ் சலே மீது குற்றம் சுமத்தப்பட்டது. அசாத் மௌலானா கூறிய விடயங்களில் தற்போது இடம்பெறும் விசாரணைகளோடு பொருந்தும் விடயங்கள் உள்ளன. அவர்களுக்கு தொடர்பு இருந்தமைக்கான சில விடயங்கள் தெரிகின்றது. அதேபோன்று பிள்ளையானின் செயற்பாடும் இங்கு இடம்பெற்றுள்ளதாக தெரிகின்றது.
ඔය වාර්තාවේ ගම්මන්පිල මහත්තයා එළියට දැම්ම වාර්තාවෙම තියෙනවා මේ අමුතුම කියලා අසාත් මෞලානට මේ කණ්ඩායම මහපාලනයේ කණ්ඩායමත් එක්ක සම්බන්ධතා ඒක ප්‍රමාණයට වැඩ ඊළඟට චැනල් ෆෝර් නාලිකාවේ චෝදනාවක් තියෙන සුරේෂ් සලේ මහත්තයා.
எனவே இது சதி திட்டம் என்பதற்கான சந்தேகத்துக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அதனை வேண்டுமென்றே விசாரணை செய்வதனை நிறுத்தியுள்ளார்கள். எனவே இது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுங்கள். அதன் போது இந்த சந்தேகம் உண்மையா பொய்யா என்பது தெரிய வரும். இதுவரை விசாரணை மேற்கொள்ளாத பல முக்கியமான விடயங்களை நாம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு வழங்கியுள்ளோம். எனவே அது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும்.
එතකොට ඒ ඒ මෞලානගේ සමහර කාරණා මම මේ කිව්ව දැන දැනටත් විමර්ශනය වෙලා විමර්ශනය
இதன் பின்னால் யார் இருந்தார் என்பது தெரிய வரும் என்பதனாலே இதுவரையில் அது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளவில்லை. இது தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட ஆணைக்குழு இந்த விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டாலும் அவை வெளியிடப்படவில்லை.
ඉතින් දැනට අනාවරණය වෙලා තියෙන කරුණු එක සමහර ඒවා ගැලපෙන ඒවා.
எனவே மற்றொரு அரசாங்கம் மாறும் வரை இருக்காமல் மிக விரைவாக விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையை கண்டறிய வேண்டும்.
ඒගොල්ලන්ට යම් සම්බන්ධතා තිබ්බා කියලා සමහර ඒවා පේනවා. ඒකම පිල්ලයන්.
அது இடம்பெறும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.
පිල්ලයන්ගේ කාර්යභාරයකුත් මේකේ. පාස්කු කොමිෂන් සභාවේදී මේවා අනාවරණය වුණාට අවසන් වාර්තාවටවත් ආවේ නෑ මේවා. මෙච්චර කල් කළා වගේ නැතුව තව ආණ්ඩුවක් මාරු වෙනකන් ඉන්නේ නැතුව මේවා කඩිනමින් විමර්ශනය කරලා ඇත්ත අනාවරණය කරගන්නවා බලාපොරොත්තු වෙන එහෙම කරයි කියලා.